ஹாய்ங்க, வணக்கம். நம்ம வீட்டில் செவ்வந்தி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். இந்த எல்லோ கலர் செவ்வந்தி பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு செவ்வந்தி இருந்தது, அது அப்படியே மொக்கு வச்சுது. உடனே எல்லாம் அப்படியே அந்த பிளான்ட்டே கருகிருச்சு அப்படியே. இதான சூப்பராக இருக்குங்க, சூப்பராக ஃபுல்லாக மொக்கு, ஆனால் எல்லாமே மலர்ந்துருக்கு. நாட்டு வெரைட்டி மாதிரி தாங்க இருக்குது ஃப்ளவரு. நாட்டு வெரைட்டி மாதிரி சின்ன சின்ன இதழாக இருக்குது, சின்ன சின்ன பூவாக இருக்குது. ஆனால் அந்த பிளான்ட்டெல்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஹைப்ரிட் மாதிரி இருக்குது பெருசாக. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த பிங்க்கு, இந்த பிங்க்கும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக. இப்போ இந்த மாதிரி எங்கள் வீட்டு கார்டனை பார்க்க எங்களோட உழைப்பு வந்து ஒரு 2-3 இயர்ஸ். இதுக்கு முன்னாடி சாப்ளிங் வாங்குவோம், அதை வைப்போம், உடனே அப்படியே காஞ்சி போயிடும். அதுக்கப்புறமும் திரும்ப உடனே வாங்கி வைப்போம். இங்கே பாருங்களேன், இது ரெட்டு, இன்னும் இது மலரல ஃபுல்லாக. அது வச்சோன்னே அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இந்த வருஷம் தாங்க எல்லாமே இப்போ தான் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம வச்சுருக்கோம் எல்லாருமே. முன்னாடியெல்லாம் அப்படியே தரையில் வைப்பேன், அது ஆனால் அதுக்கு ப்ராப்பராக என்னால் வந்து உரம்லாம் கொடுக்க முடியாது. இப்போ செவ்வந்திலாம் பொறுத்த வரைக்கும் நம்ம எதில் வைக்கலான்னா தொட்டி தான். தொட்டி பெரிய பெரிய தொட்டியில் வச்சோன்னா தான் அதுக்கு நமக்கு வந்து சரியான அந்த ஃப்ளவர்லாம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா மொட்டு வைக்கும், உடனே அது வந்து கருகிரும், காஞ்சி போயிடும், செடியே காஞ்சி போயிடும். Okay, thank you.